திமுக அரசு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தது செயல்படுத்தப்பட்டு தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க திமுக அரசு தீர்த்து வைத்தது பிறகு டாக்டர் அன்புமணி அவர்கள் உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்தி விவசாயத்திற்கு தண்ணீர் கொண்டு வருவதற்கு பிரச்சார பயணம் மேற்கொண்டு விவசாயத்திற்கு தண்ணீர் போய் சேர்ந்து விட்டது போலும் இப்போ அதை கைவிட்டு விட்டு திமுக அரசனுடைய தேர்தல் வாக்குறுதியை கையில் எடுத்துக்கொண்டு உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் வந்து கொண்டிருக்கிறார் திமுக அரசு இதுவரை ஒன்றுமே செய்யவில்லை என்று சொல்கிறார் முதலில் பிறகு அறுபத்தைந்து மட்டும் செய்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார் இப்போ ஒன்றுமே செய்யவில்லை என்று சொன்ன இவர் அறுபத்தைந்து நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்று எப்படி சொல்ல முடிந்தது ஐயா அவர்களே நீங்கள் தற்போது நிறைய குழப்பத்தில் இருக்கிறீர்கள் இந்த குழப்பத்தை எங் திமுகவின் மீது போட்டுவிட பார்க்கிறீர்கள் முதலில் உங்களுடைய வீட்டு குழப்பத்தை தீர்த்துவிட்டு பிறகு இங்கு வந்து சேர்ந்தால் நன்றாக இருக்கும் திமுகவை அழிப்பதுதான் உங்களுடைய ஒரே வேலை என்று சொல்கிறீர்கள் அது அப்படியே இருக்கட்டும் முதலில் உங்களை கொள்ளுங்கள்